இந்த காணொலியை பாருங்கள். இதில் என்ன நடக்குது தெரியுமா? டெல்லியில் நீதிமன்றத்தில் நாய்களை பிடிச்சி காப்பகத்தில் வைக்க சொன்னாங்க இல்லையா? அதை பண்ணாமல் விட்டால் என்ன நடக்கும் அப்படின்றதுக்கான உதாரணம் தான் இந்த காணொலி. இது என்னன்றதை போக போக சொல்கிறேன். டெல்லியில் தெருநாய்கள்லாம் பிடிச்சி அதுக்கு கருத்தடை பண்ணி அதை காப்பகத்தில் வச்சு வளர்க்கணும் அப்படின்னு சொல்லி நீதிமன்றம் சமீபத்தில் ஒரு தீர்ப்பு வெளியிட்டுச்சு. அந்த தீர்ப்புக்கு நிறைய ஆதரவு குரல்களும் சில எதிர்ப்பு குரல்களுமே வந்துகிட்டு இருக்கு. இப்போ நாம் என்ன பார்க்க போகிறோம்னா, இப்போ இந்த நீதிமன்றம் சொன்ன அந்த தீர்ப்பு சரியா தவறா, அதே மாதிரி இந்த டெல்லியில் உள்ள நாய்கள் எல்லாத்தையும் பிடிச்சி இப்படி காப்பகத்தில் வைக்கிறது தான் ஒரே வழியா, அதுக்கு வேறு எந்த வழிகளும் கிடையாதா நாய்களோட எண்ணிக்கையை கட்டுப்படுத்துறதுக்கு? அதை விட ரொம்ப முக்கியமாக, நாய்கள் மனிதர்கள்ட்ட உண்மையாகவே அன்பாக தான் பழகுதா, இல்லை நாம் போடுற சாப்பாட்டுக்காக அதுங்க உண்மையாகவே அன்பாக இருக்க மாதிரி நடிக்குதா அப்படின்றத பற்றியும், இந்த மாதிரி நாய்களை பிடிச்சி உள்ளே வைக்கலை அப்படின்னா நமக்கு என்ன நடக்கும்ன்றது நமக்கு நல்லாவே தெரியும். ஆனால் நாய்களுக்கு, அந்த தெருநாய்களுக்கு என்ன நடக்கும், எந்த மாதிரியான பாதிப்புகள்லாம் வரும் அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். புதைபடிம சான்றுகள் மூலமாகவும் மரபணு ரீதியான ஆய்வுகள் மூலமாகவும் நாய்களும் மனிதர்களும் இப்பொழுது கிட்டத்தட்ட இருபதாயிரம் டு நாற்பதாயிரம் ஆண்டுகளுக்கு இடைப்பட்ட காலங்கள் வரைக்கும் ஒன்றா பழகிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லப்படுது. அப்படின்னா மனிதர்களும் நாய்களும் பழைய கற்காலத்திலேருந்தே ஒன்றா இருக்குது, ஒன்றா பழகிட்டு இருக்காங்க அப்படின்ட்டு அர்த்தம். இருந்தாலும் எந்த ஒரு உயிரினத்தோட எண்ணிக்கையும் இந்த பூமியில் ரொம்ப அதிகமாக பெருகிடாமல் கட்டுப்பாட்டில் வைக்கிறதுக்கு இயற்கை சில யுக்திகளை கையாளும். அதை வேட்டையாடி சாப்பிட்றதுக்கு தகுந்த இன்னொரு ஒரு உயிரினத்தை வச்சிருக்கோம். மான்களை வேட்டையாடுறதுக்கு புலி இருக்கிற மாதிரி ஒவ்வொரு உயிரினத்துக்கும் ஒவ்வொரு வேட்டையாடிகள் இருந்துகிட்டே இருக்கும். ஆனால் இந்த பூமியில் மனிதர்களுக்கும் மனிதர்களை சார்ந்து வாழக்கூடிய மற்ற உயிர்களும் தான் இந்த மாதிரி வேட்டையாடிகள் மூலமாக அதோட எண்ணிக்கையை கட்டுப்படுத்துறது இல்லாத ஒரு சூழல் நிலவுது. மனிதர்களுக்கு அப்படி எதுவும் இல்லைன்றது நமக்கு தெரியும். இன்னொன்று, மனிதர்கள் சார்ந்து வாழக்கூடியதுன்னா ஆடு, மாடு, கோழி, பன்றிகள் இதுங்களோட எண்ணிக்கையெல்லாம் ரொம்ப அதிகமாக பெருகிடுச்சு. ஆனால் மனிதர்கள் அதை தன்னோட கட்டுப்பாட்டில் வச்சு அதை பாதுகாத்து பராமரித்து அதுக்கு தேவையான மருத்துவ உதவிகள்லாம் கொடுத்து வளர்க்குறதுனால இதில் ஒரே ஒரு சிக்கல் என்னென்னா, இந்த கோழி, ஆடு, மாடு இதுங்களோட எண்ணிக்கை ரொம்ப அதிகமாக இருக்குது. ஆனால் இந்த கோழிகளை, ஆடுகளை, மாடுகளை, பன்றிகள்லாம் மனிதனே அடித்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். அதனால அதுங்களோட எண்ணிக்கை ரொம்ப அதிகமாகாமல் ஒரு கட்டுப்பாட்டில் இருக்குது. ஏன்னா நம்ம அதுங்களை வளர்க்குறதே அந்த மாதிரி உணவுக்கு உணவு தேவையை பூர்த்தி பண்ணுறதுக்கு தான். ஆனால் நாம் செல்லப்பிராணியாக வளர்க்குற நாயும் பூனையும் அந்த மாதிரி எந்த ஒரு எதிரியும் இல்லாத சூழ்நிலை இருக்குது. ஆனால் பூனைகளுக்கு நாய் ஒரு எதிரி அப்படின்னு சொல்லலாம். பூனையோட குட்டிகளை பூனைகள்லாம் பார்த்தா நாய்கள் பிடிச்சி கடிச்சு கொன்னுடுது. ஆனால் நாய்களுக்கு எந்த ஒரு எதிரியுமே இல்லாமல் மனிதர்களால் நல்லா பாதுகாத்து வளர்க்கப்படுற ஒரு உயிரினமாக அது இருக்குது இல்லையா? அதனால தான் அதுங்களோட எண்ணிக்கை இந்த அளவுக்கு பல்கி பெருகி போய் நிற்கிது. இப்படி கூட்டமாக பெருகிறதுனால ஏற்படுற பிரச்சனை என்னென்னா, மாப் மென்டாலிட்டி இல்லைன்னா க்ரௌட் சைக்காலஜி அப்படின்னு சொல்லுவாங்க. இது மனிதர்களுக்கும் பொருந்தும். இப்போ நாமளே தனியாக இருக்கும்போது ஒரு இடத்துக்கு போகும்போது ஒரு கூச்ச சுபாவம் இருக்கும். நாம் நடந்துக்கிற தனியாக இருக்கும்போது நம்ம நடந்துக்கிற விதத்துக்கும் நம்மளோட நட்பு வட்டத்துக்குள்ளே நம்ம ஒரு நாலஞ்சு பேராவோ இல்லை ஒரு பத்து பதினஞ்சு பேராவோ ஒரு கூட்டமாக சேர்ந்துருக்கும் போது நம்ம நடந்துக்கிற விதத்துக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கும். அதை நம்மளால் நேரடியாக பார்க்க முடியும். இதனால தான் நிறைய கூட்டமாக சேர்ற மக்கள் இருக்கிற இடத்துல நிறைய கலவரங்கள் வர்றது, நிறைய சண்டைகள் நடக்கிறது, சச்சரவுகள் நடக்கிறது, சில நேரங்களில் கடைகள்லாம் போய் அடித்து உடைக்கிறது, இந்த மாதிரி சம்பவங்கள்லாம் நடைபெறுது. இது எல்லாத்துக்குமே அந்த க்ரௌட் சைக்காலஜி, மாப் மென்டாலிட்டி தான் மெயின் காரணம். இதே மாதிரி பல உயிரினங்களுக்கு இது நடக்கும். சிம்பன்சிகள்லையும் இது உண்டு. இந்த மாதிரி நிறைய உயிரினங்களில் இந்த மாப் மென்டாலிட்டி ஒர்க் பண்ண தான் செய்யுது. அந்த மாதிரி தான் நாய்களுமே ஒரு கூட்டமாக இருக்கும்போது, தனியாக ஒரு வீட்டில் வச்சு நீங்கள் அதை வளர்த்துக்கிட்டு இருக்கும்போது உங்கள் மேலே அன்போடு இருக்கலாம், உங்களோட கட்டுப்பாட்டுக்குள்ளே மற்றவங்க யாரையும் கா அது காயப்படுத்தாமல் இருக்கலாம். ஆனால் அதுவே தெருவில் இருக்கும்போது ஒரு அஞ்சாறு நாய்கள், ஒரு பத்து பதினஞ்சு நாய்கள் ஒன்றா சேர்ந்து வாழும்போது அதுங்களோட அந்த மாப் மென்டாலிட்டி ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிடும். அதுங்க எல்லாம் ஒன்றா சேர்ந்து ஒட்டுமொத்த கூட்டமும் சேர்ந்து இன்னொரு உயிரினத்தை தாக்கணும் அப்படின்ற ஒரு கட்டத்துக்கு அது வர ஆரம்பிச்சிடும். இதனால தான் கூட்டமாக சேர்ந்து நாய்கள், தெரு நாய்கள் மற்றவங்களை தாக்குற நிகழ்ச்சிகள் நிறைய நம்ம நடந்துகிட்டு இருக்கிறத பார்க்குறோம். இப்போ உங்களுக்கு ஒரு கேள்வி வரலாம். சில சிசிடிவி கேமராவோட பதிவுகளில் ஒரே ஒரு ஒத்த நாய் மட்டும் போயிட்டு ஒரு குழந்தையை தாக்குது, ஒரே ஒரு ஒத்த நாய் மட்டும் போயிட்டு ஒரு தாத்தா வயசானவங்களை யாரையோ தாக்குது, அதுவும் நடக்குது இல்லை அப்படின்னு தோணலாம். அதுக்குமே அந்த விலங்குகளோட சைக்காலஜி தான் காரணம். எந்த ஒரு வேட்டையாடி விலங்கும் காட்டுக்குள்ளே ஒரு பெரிய மந்தை இருக்குன்னு வச்சுப்போம். ஒரு மாட்டு மந்தை, ஒரு வரிக்குதிரை மந்தை, ஏதோ ஒரு மந்தை இருக்குன்னா அதை வேட்டையாடுற சிறுத்தையோ சிங்கமோ புலியோ அது எப்படி அந்த மந்தையிலேருந்து அவ்வளோ கூட்டமாக இருக்கிற கால்நடைகள்லேருந்து எப்படி ஒன்றுத்தை சூஸ் பண்ணணும்னா, ரொம்ப எது வீக்காக இருக்குது, எது காயம்பட்டிருக்கு, எது உடல்நிலை சரியில்லாமல் இருக்குது, எது வயதில் முதிர்ந்து ரொம்ப தளர்ச்சியாக இருக்குது, எது எதிர்த்து போராடாது அதிகமாக அப்படின்றதான் பார்க்கும். பெரும்பாலும் அதில் அந்த கூட்டத்தில் இருக்கிறதுல இந்த மாதிரியான விஷயம் விலங்குகளை தான் சூஸ் பண்ணும். சில நேரங்களில் பல நேரங்களில் அதுங்களோட குட்டிகளை, அதாவது ஒரு மாட்டு கூட்டம் இருக்குது அப்படின்னா அதோட கன்றுகள் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தா அந்த கன்றுகளை தான் சூஸ் பண்ணும். அதே மென்டாலிட்டி தான் இங்கே நாய்களுக்கும் ஒர்க் ஆகுது. அதனால தான் ரொம்ப தளர்ச்சியாக இருக்கிறவங்கள, பார்க்க திடகாத்திரமாக இல்லாத மாதிரி இருக்கிறவங்கள, வயதானவர்களை, குழந்தைகளெல்லாம் நாய்கள் போய் தாக்குறதுக்கும் காரணம். வேகமாக போகிற வாகனங்களை நாய்கள் துரத்துறதுக்கும் காரணம் தன்னை விட்டு விலகி பயந்து ஓடுற ஒரு விலங்கை துரத்தி வேட்டையாடணும் அப்படின்ற நாய்களோட காட்டில் வாழ்ந்த உள்ளுணர்வு தான். ஆனால் இப்படி இதுங்களோட மரபியல் ரீதியான உளவியல் ரீதியான உள்ளுணர்வு எல்லாம் மனிதர்களுக்கு ஒரு பெரும் ஆபத்தாக மாறுதுங்கும் போது அதுக்கு எதிரான நடவடிக்கையை நம்ம எடுத்தே ஆகணும் இல்லையா? கங்காருகள் கங்காருகள்லாம் ஒரு கட்டத்தில் ரொம்ப அதிகமாக பெருகி போய் அதை வேட்டையாடி சாப்பிட்ற உயிரினங்கள்லாம் இல்லாமல் போகும்போது அதுங்களோட எண்ணிக்கை ரொம்ப அதிகமாகி அதுங்க இந்த விவசாயத்தில் உள்ள விளைநிலங்கள்லாம் பாதிப்பு ஏற்படுத்துது, அதிகமாக சாப்பிடுதுங்கும் போது ஆஸ்திரேலிய அரசாங்கம் ஒரு சில ஆண்டுகளுக்கு முன்னாடி அதுங்க கங்காருகளோட எண்ணிக்கையை சுட்டு கொன்று கட்டுப்படுத்துச்சு. இத்தனைக்கும் ஆஸ்திரேலியாவோட தேசிய விலங்கே கங்காரு தான். இப்படி கங்காரு மட்டும் இல்லாமல் முயல்களோட எண்ணிக்கை, யூரோப்பியன் ரேபிட்ஸ்னு சொல்லுவோம், அந்த ஐரோப்பிய முயல்களோட எண்ணிக்கை அதிகமாகும் போது, காக்கைகளோட எண்ணிக்கை அதிகமாகும் போது, ஒட்டகங்களோட எண்ணிக்கை அதிகமாகும் போதெல்லாம் அந்தந்த நாட்டோட அரசாங்கம் அதுங்களை கட்டுப்படுத்துறதுக்கு வைரஸை ஏவுறது, விஷம் வைக்கிறது, இந்த மாதிரி சுட்டு கொல்றது, இந்த மாதிரியான யுக்தியெல்லாம் கையாண்டுக்கிட்டே தான் இருக்குது. விவசாய நிலங்களுக்கும் ஏதோ ஒரு வகையில் சுற்றுச்சூழலுக்கும் பாதிப்பை ஏற்படுத்துன்றதுக்காகவே ஒரு அரசாங்கம் ஒரு உயிரினத்தை சுட்டு கொல்லும், இல்லை ஏதோ ஒரு வகையில் கொலை பண்ணும் அப்படிங்கும்போது நேரடியாக மனிதர்களையே தாக்குற, மனிதர்களுக்கு கடிக்கு மூலமாக நிறைய நோய்களை ஏற்படுத்தக்கூடிய ஒரு உயிரினத்தை எப்படி எதுவும் பண்ணாமல் விட்டுற முடியும்? உலகத்தோட மிக கொடிய உயிரையே எடுக்கக்கூடிய நோய்களோட பட்டியல் எடுத்திங்கன்னா அதில் முதல் சில இடங்களுக்குள்ளேயே ரேபிஸ் வந்துடும். இந்த ரேபிஸ்க்கு இப்போ வரைக்கும் எந்த நாட்டிலையுமே எங்கேயுமே மருந்தே கிடையாது. உங்களுக்கு ரேபிஸ் வந்துருச்சு அப்படின்னா அதோட அறிகுறிகள் தென்பட ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா நீங்கள் இறந்தே ஆகணும், உயிர் போயே தீரும் அப்படின்றது தான் இப்போ வரைக்கும் நிதர்சனமாக இருக்கக்கூடிய ஒரு உண்மை. அப்பேற்பட்ட கொடிய நோயை உருவாக்கக்கூடியதில், நோயை கொடுக்கக்கூடியதில், பரப்பக்கூடியதில் முதல் இடத்துல நாய்கள் இருக்குது, மனிதர்களுக்கு பரப்பக்கூடியதில். சரியாக சொல்லணும்னா ரேபிஸ் எங்கெங்கேருந்துலாம் பரவும்னு பார்த்தா எல்லா பாலூட்டிகள்கிட்டருந்துமே, எலியை தவிர மற்ற எல்லா பாலூட்டிகள்கிட்டருந்துமே ரேபிஸ் பரவும். பறவைகள் ஊர்வனெல்லாம் இதுக்கு விதிவிலக்கு. ஆனால் பாலூட்டிகள் எல்லாவற்றிலுமே ரேபிஸ் பரவும். உதாரணமாக ஒரு மனிதனும் பாலூட்டி தான் இருக்கும்போது மனிதனுக்கு ரேபிஸ் இருந்து மனிதன் மூலமாக கூட இன்னொரு மனிதனுக்கு பரவறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது ஏன் பாலூட்டிகள் மூலமாக மட்டும் பரவுது? அந்த பாலூட்டிகள் இனத்தை சேர்ந்த எலிகள் மூலமாக அது ஏன் பரவுறதில்லை? ஏன் பறவைகள் மற்ற விலங்குகள் மூலமாக அதெல்லாம் அது பரவுறதில்லை? ரேபிஸ்க்கு ஏன் இப்போ வரைக்கும் மருந்தே கண்டுபிடிக்க முடியல? இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். அதை பற்றி இன்னொரு வீடியோவில் தெளிவாக சொல்கிறேன். இந்த அளவுக்கு கொடிய உயிர்கொல்லியான வைரஸ் மூலமாக வரக்கூடிய இந்த ரேபிஸ் நோய் வந்து ரக்கூன், நரிகள், வௌவால்கள் இந்த மாதிரியான பாலூட்டிகள் மூலமாக பரவுனாலும் நாய்கள் மூலமாக தான் மனிதர்களுக்கு அதிகமாக பரவுது. ஏன்னா மனிதர்களோட ரொம்ப நெருக்கத்தில் கான்டாக்டில் இருக்கக்கூடிய, அடிக்கடி பல் படுறதுக்கு வாய்ப்பு இருக்கக்கூடிய ஒரு உயிரினம் அப்படின்னு பார்த்தா நாய்கள் தான். பூனை மூலமாகவும் பரவுன்றது ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆனால் நாய்கள் மூலமாக ரொம்ப அதிகமாக பரவுது. அதிக மரணங்கள் நிகழ்ந்தது நாய்க்கடி மூலமாக தான் இந்த ரேபிஸ் வந்து அதிக மரணங்கள் நிகழ்ந்திருக்கு. நீங்கள் வளர்க்குற நாய்க்கே கூட ரேபிஸ் இருந்து அது உங்களுக்கு தெரியாமல் இருந்து அதோட பல்லு உங்கள் உடம்புல பட்டு அது மூலமாக காயம் ஏற்பட்டிருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு சிம்டம்ஸ் சில நேரம் சில பேருக்கு ஒரு சில வாரங்கள்லேயே தெரிஞ்சிடும். சில பேருக்கு ஒரு ஆறு மாதம் வரைக்கும் அது எந்த சிம்டமும் தெரியாமல் இருந்து உள்ளுக்குள்ளேயே வைரஸ் இருந்து ஆறு மாதத்துக்கு அப்புறம் கூட ரெப்ளிகேட் ஆகி உங்களுக்கு இப்போ சிம்டம்ஸை காட்ட ஆரம்பிக்கலாம். அப்படி சிம்டம் காட்ட ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் ஒரே வாரத்தில் மரணம் நிச்சயம் அப்படின்றதான் இப்போ வரைக்கும் இருக்கிற உண்மை. ஏன்னா அதுக்கு எந்த மருந்தும் கிடையாது. ஒருவேளை நாய் கடிச்சிருச்சு அப்படின்னா அதுக்கு தடுப்பூசி போடணும். நாய் கடிச்ச உடனே அந்த இடத்த சோப்பு போட்டு கழுவிட்டு மருத்துவமனைக்கு போய் தடுப்பூசி போடணும். அந்த தடுப்பூசியுமே ஒரு தடவை போட்டால் பத்தாது, வரிசையாக அந்த முதல் நாள் போடுறத ஜீரோ அப்படின்னு கணக்கில் எடுத்துப்பாங்க. அடுத்தது மூணாவது நாள் ஒரு ஊசி போடுவாங்க, அடுத்து பதினாலாவது நாள் ஒரு ஊசி போடுவாங்க, இருபத்தெட்டாவது நாள் ஒரு ஊசி போடுவாங்க. இந்த மாதிரி ஊசி போட்டு அதுக்கப்புறம் தான் சரி பண்ண முடியும். அப்படி நாய் கடிச்சு இந்த மாதிரி சரியான இடைவெளியில் தடுப்பூசியை போட்டு கூட உயிரிழந்த சம்பவங்கள், ரேபிஸ் வந்து உயிரிழந்த சம்பவங்கள் நடந்திருக்கு. எப்படின்னா இந்த தீப்புண்ணுக்கு சொல்லுவோம் இல்லையா, ஃபஸ்ட்டு செகண்டு தேர்டுன்ட்டு இந்த மாதிரி பிரிப்போம் இல்லையா, இத்தனாவது டிகிரி தீப்புண் ஏற்பட்டிருக்கு அப்படின்ட்டு. அதே மாதிரியே நாய்க்கடியிலுமே first category, second category, third category அப்படின்ட்டு வகை பிரிக்கிறாங்க. இதில் ஃபஸ்ட்டு செகண்ட் கேட்டகரியில் வந்துச்சுன்னா தடுப்பூசி போட்டால் மட்டும் போதும். ஆனால் தேர்ட் கேட்டகரின்றது ரொம்ப ஆழமான டீப்பான வூண்ட்ஸ் அந்த மாதிரி ஏற்பட்டுருச்சு அப்படின்னா இம்யூனோகுளோபின்னு சொல்லிட்டு இன்னொரு இன்ஜெக்ஷனை அந்த கடிப்பட்ட இடத்துலையே போட்டாகணுமா. அதை போடல அப்படின்னா கண்டிப்பாக, ஏன்னா அந்த நாய்க்கடி தானே தடுப்பூசி போட்டோம் அப்படின்னு அலட்சியப்படுத்திட்டா அவங்களுக்கும் ரேபிஸ் வந்து உயிர் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்படி ஒரு கொடிய நோயான இந்த ரேபிஸ்க்கு பல ஆயிரக்கணக்கான பேர் ஒவ்வொரு ஆண்டும் இறந்துகிட்டு இருக்காங்க. அதுலேயும் இந்தியாவில் இறக்கவங்களோட எண்ணிக்கை இன்னும் ரொம்ப அதிகம். இப்படி மனிதர்களுக்கு ஒரு மிக கொடிய நோயை பரப்புறதுல ஆரம்பித்து மனிதர்கள் வளர்க்குற கால்நடைகளை, கோழிகளை, ஆடுகளை, மாடுகளை இதெல்லாம் போய் கடிச்சு சேதப்படுத்தி மனிதர்களுக்கு பொருளாதார ரீதியான நஷ்டத்தை ஏற்படுத்துகிற வரைக்கும் இந்த தெருநாய்கள் ஸ்ட்ரே டாக்ஸ் தொடர்ச்சியாக பண்ணிக்கிட்டு இருக்குங்கும் போது அதுங்களோட எண்ணிக்கையை ஒரு கட்டுக்குள்ளே வைக்க வேண்டிய தேவை நமக்கு கண்டிப்பாக இருக்குது. இப்படி தெருநாய்களை கட்டுப்படுத்துறதுக்கு நம்ம எடுத்த முயற்சிகள் எல்லாமே இப்போ வரைக்கும் தோல்வியில் தான் போய் முடிஞ்சிருக்கு. ஏன்னா இப்போது கிட்டத்தட்ட பதினைந்து கோடி தெருநாய்கள் த இந்தியா முழுக்க இருக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. ஆனால் இந்த எண்ணிக்கை சரியானது கிடையாது. ஏன்னா இந்த எண்ணிக்கை இன்னும் அதிகமாக இருக்கலாம். ஏன்னா யாரும் நாய் தொகை கணக்கெடுப்புன்னு எடுத்ததே இல்லைன்றதுனால இந்த எண்ணிக்கை இன்னும் அதிகமாக இருக்கலாம், யாருக்கும் சரியாக தெரியாது அப்படின்னு தான் சொல்லப்படுது. இது வரைக்கும் நாம அந்த நாய்களுக்கு கருத்தடை பண்ணுறதுக்காக எடுத்த முயற்சியோ இல்லை அதை அப்புறப்படுத்தி வேறு இடங்களுக்கு கொண்டு போகிறதுக்காக எடுத்த முயற்சியோ தோல்வியில் தான் போய் முடிஞ்சிருக்கு. இப்போ நீதிமன்றம் சொல்லியிருக்க இந்த காப்பகத்தில் அடைச்சி அதுங்களுக்கு கருத்தடை பண்ணுற முயற்சியும் கூட சக்ஸஸ் ஆகுமா வெற்றி பெறுமான்னு தெரியாது. ஆனால் ஒரு முயற்சி பண்ணி பார்க்கலான்ற முடிவில் தான் இதை பண்ண போகிறாங்க. இப்படி நாய்களை பிடிச்சி கருத்தடை பண்ணி காப்பகத்தில் அடைச்சி வளர்க்கக்கூடாதுன்னு நீங்கள் சொன்னீங்கன்னா அந்த நாய்களுக்கு என்ன நடக்கும் தெரியுமா? அதுக்கான உதாரணம் தான் இந்த வீடியோ. இந்த காணொலி நம்ம தமிழ்நாட்டில் இப்போ சமீபத்தில் ரெக்கார்ட் பண்ணப்பட்டது தான். அந்த ஊர் பேர் என்னன்னு நான் சொல்ல விரும்பலை. ஒரு தெருவில் ஒரு நாயை அந்த தெரு மக்கள் எல்லாம் சேர்ந்து கல்லாலேயே அடித்து கொல்ற சம்பவம். அது பார்க்குறதுக்கு அவ்வளோ கொடூரமாக இருக்கும். அதனால தான் அந்த இடத்த மட்டும் பிளர் பண்ணியிருக்கேன். அதை பார்க்க முடியாது, அவ்வளோ கொடூரமாக இருக்கும். அடித்து கல்லாலேயே சித்திரவதை பண்ணி கொல்ற சம்பவம் நடந்திருக்கு. நீங்கள் இந்த மாதிரி காப்பகத்தில் பிடிச்சி விடுறதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சிங்கன்னா மக்களே அவங்களுக்கு ஏற்படுற பாதிப்புகளாலையும் இந்த மாதிரி பார்க்கப்படுற இந்த குழந்தைகளை தாக்குச்சு, வயதானவங்களை தாக்குச்சுன்ற காணொலிகளாலையும் நாய்கள் மேலே ஒரு பெரிய ஒரு அச்சம் ஏற்பட்டு அவங்கவுங்க அந்தந்த ஊரில் அந்தந்த தெருக்களில் இப்படி அடித்து கொள்கிற சம்பவங்கள் கண்டிப்பாக நடக்கும். இந்த மாதிரி நடக்கிறத நம்ம தடுக்கவே முடியாது. ஏன்னா குழந்தைகளை திருடுறதுக்கு ஆட்கள் வராங்கன்னு சொல்லும்போது கோயிலுக்கு போகிறவங்க எல்லாமே பிடிச்சி அடிக்கிற மக்கள் நம்ம ஊரில் இருந்துகிட்டு இருக்காங்கங்கும் போது அடித்து கொலை பண்ணுற அளவுக்கு, மனிதர்களே அடித்து கொலை பண்ணுற அளவுக்கு நம்ம ஊரில் இருக்காங்க. ஒரு வாட்ஸ்அப்பில் வந்த வதந்தியை நம்பி கூட கொலை பண்ணுறவங்க நம்ம ஊரில் இருக்காங்கங்கும் போது நாய்கள் மேலே பற்றி இந்த அளவுக்கு நெகட்டிவான விஷயங்கள் பரவும் போது கண்டிப்பாக இது நடக்கும். இது நடக்காமல் தடுக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி அரசாங்கம் ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுத்து நாய்களோட எண்ணிக்கையை கட்டுப்படுத்துறதுக்கு ஒரு சரியான தீர்வை கொடுக்கும்போது அதை நம்ம ஏற்றுக்கணும். இல்லைன்னா இந்த மாதிரியான சம்பவங்களை தொடர்ச்சியாக பார்க்க வேண்டியதாக இருக்கும். இப்போ சிலர் இப்படி கேட்கலாம், மனிதர்களோட எண்ணிக்கை தான் உலகம் முழுக்க கட்டுக்கடங்காமல் அதிகமாக போயிடுச்சு, அவங்கள வேட்டையாடி சாப்பிட்றதுக்கு எந்த உயிரினமும் இல்லாமல் போயிடுச்சு, அதனால மனிதர்களோட எண்ணிக்கையை கட்டுக்குள்ளே வைக்கிறதுக்கு அவங்கெல்லாம் அழிச்சிடலாமா கொன்னுடலாமா அப்படின்னு கேட்பாங்க. அப்படி கொண்டுட முடியாது. ஏன்னா மனிதர்களை பொறுத்த வரைக்கும் மனிதர்களுக்கு வேறு மனிதர்களோட உயிரை தவிர்த்து வேறு எந்த ஒரு உயிரினத்தோட உயிருமே முக்கியம் இல்லை. இந்த அளவுக்கு நீங்கள் செல்ஃபிஷாக யோசிப்பீங்களா, இந்த அளவுக்கு நீங்கள் சுயநலமாக இருப்பீங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா, அப்படி கேட்குறவங்களுக்கு அவங்களோட ஒரு குடும்ப உறுப்பினர் ஒரு பெரிய உயிர் போகிற பாதிப்பில் இந்த பக்கம் இருக்காங்க, இன்னொரு பக்கத்தில் ஒரு நாய் இருக்குது, உயிர் போகிற பாதிப்பில் இருக்குது. இப்போது இந்த ரெண்டு பேரில் யாரை காப்பாற்றுவீங்க? யாரையாவது ஒருத்தரை தான் காப்பாற்ற முடியும்னா யாரை காப்பாற்றுவீங்கன்ற கேள்வி அவங்க முன்னாடி வச்சோம்னா அவங்க யாரை சூஸ் பண்ணுவாங்கன்றது நமக்கு நல்லாவே தெரியும். அதுதான் உங்களுக்கான பதில். இதை நான் சொல்கிற இதே நேரத்தில் இன்னொரு ஒரு முக்கியமான விஷயத்தையும் நான் சொல்லியே ஆகணும். சமூக ஊடகங்களில் ஒரு சிலர் நாய்கள்னாலே ஒரு மோசமான உயிரினம், அது ஒரு மிருகம்தான், அது மனிதர்கள்ட்டேருந்து உணவு கிடைக்குதுன்றதுனால மட்டும்தான் அன்பாக இருக்கிற மாதிரி நடிக்கிறதே தவிர உண்மையான அன்பெல்லாம் கிடையாது, சாப்பாடு போடலைன்னா உங்களையுமே அது சாப்பிட்ரும் அப்படின்ட்டு ஒரு விதமான ஒரு நெகட்டிவான ஒரு விஷயத்தை பரப்பிக்கிட்டே இருக்காங்க. ஒரு சில இடங்களில் மட்டுமே அந்த இன்சிடென்ட்ஸை அவங்க முன்னாடி கொண்டு வராங்க. ஓனரையே அவங்க இறந்ததுக்கப்புறம் அவங்களோட உடம்பு சாப்பிட்ருச்சு, சாப்பாடு போடாமல் இருந்தாங்கன்றதுனால ஓனரையே சாப்பிட்ருச்சு அப்படின்னு சில வெளிநாட்டு நாய்களை நாமளாவே ப்ரீட் பண்ணி ப்ரீட் பண்ணி செலக்டிவ் ப்ரீட் பண்ணி உருவாக்கப்பட்ட அந்த நாய்களை எடுத்துக்கொண்டு வந்து அதை நம்ம ஊர் நாய்களோட ஒப்பிட்டு பேசுறது எந்த அளவுக்கு சரியாக இருக்கும் அப்படின்றதையும் நம்ம யோசிக்கணும். அதுவும் ரொம்ப குறைவான சம்பவங்கள் மட்டுமே நடந்திருக்கு அந்த மாதிரி. அதுக்காக எல்லா நாய்களும் அப்படி தான் பண்ணும் அப்படின்னு சொல்கிறதையும் நம்ம ஏற்றுக்கவே முடியாது. அதே மாதிரி நாய்கள் மனிதர்களோட உண்மையாகவே அன்பாக தான் இருக்கா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக சில ஆய்வுகள் நடத்தப்பட்டுச்சு. அந்த ஆய்வுகளோட முடிவுகள்லாம் என்ன சொன்னுச்சு அப்படின்றத இப்போ பார்ப்போம். நாய்களோட முன்னோர்கள் காட்டில் இப்போ வாழக்கூடிய ஓநாய்கள் தான்றதுனால ஓநாய்களையும் நாய்களையும் வச்சு ஒரு டெஸ்ட் பண்ணி பார்த்தாங்க. என்னன்னா, ஓநாய்க்கு ஒரு பெண் ஓநாய்க்கு குட்டி பிறந்தோடனேயே அந்த குட்டியை அந்த ஓநாய்ட்டேருந்தும் தாய் ஓநாய்ட்டேருந்தும் அதோட சக குட்டிகள்ட்டேருந்தும் பிரித்து எடுத்துகிட்டு வந்து மனிதன் மட்டுமே மனிதனோட கான்டாக்ட் மட்டுமே இருக்கிற மாதிரி பார்த்துக்கிட்டு அதை சின்ன வயசுலேருந்து வளர்க்குறாங்க. அதே மாதிரி இன்னொரு பக்கம் என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு நாயோட குட்டியை அந்த நாய் கூடையும் அந்த நாயோட சக குட்டிகள் கூடயுமே வளர்க்க விட்டு மனிதர்களோட கான்டாக்ட் பெருசாக இல்லாத மாதிரி வளர்க்குறாங்க. ஒரு குறிப்பிட்ட வயசுக்கு அப்புறம் ரெண்டுத்துக்கும் ஒரு சரியான ஏஜ் வரும்போது நாம் அதுக்கிட்ட ஏதோ ஒரு விஷயத்தை கான்டாக்ட் பண்ண முயற்சி பண்ணும்போது ஓநாய் குட்டிகளால் மனிதர்கள்ட்ட ஐ கான்டாக்டே வச்சுக்க முடியல. ஓநாய் குட்டிகளால் மனிதர்கள்ட்ட அவ்வளோ நெருக்கமாக இருக்கவே முடியல. நல்லா புரிஞ்சுக்கிங்க, அந்த ஓநாய் மனிதர்களால் மட்டுமே வளர்க்கப்பட்டது, அதோட சக ஓநாய்களால் வளர்க்கப்பட்டது கிடையாது. ஆனால் இந்த நாய்க்குட்டி அந்த சக நாய்களால் மட்டுமே வளர்க்கப்பட்டது, தாய் நாயாலையும் கூட இருந்த நாய்களோடையுமே வளர்ந்த நாய்க்குட்டி. ஆனால் அந்த ஓநாயால் மனிதர்களாலேயே வளர்க்கப்பட்ட அந்த ஓநாயால் சரியாக நம்மள்ட்ட ஐ கான்டாக்ட் கூட வச்சுக்க முடியல, நம்மள்ட்ட கம்யூனிகேட் பண்ணவே முடியலை, பண்ண தெரியலை, அது நம்மள்ட்ட விலக தான் முயற்சி பண்ணுது. ஆனால் இந்த நாய்கள்கிட்டயே வளர்ந்த அந்த நாய்க்குட்டி மனிதர்கள்ட்ட நேரடியாக ஐ கான்டாக்ட் வச்சுக்க தெரியுது, மனிதர்கள்ட்ட அன்பை வெளிப்படுத்த தெரியுது, மனிதர்கள்ட்ட நல்லா நெருங்கி பழகக்கூடியதாக இருந்திருக்கு. இந்த விஷயத்தை இன்னும் தெளிவாக ஆய்வு பண்ணி பார்க்கும்போது நாய்கள் பல ஆயிரம், கிட்டத்தட்ட முப்பது நாற்பதாயிரம் ஆண்டுகள் வரைக்கும் நம்ம கூட பயணித்து வந்ததுனால அதுங்களுக்கு கண்ணுலேயே ஒரு சில மசில்ஸ், கண்ணோட அந்த இமைக்கு கீழே ஒரு சில மசில்ஸே உருவாகியிருக்கு. அந்த மசில்ஸ் கண் இமைகளை நாம் எப்படி கண் இமைகளாலேயே சில விஷயங்களை கன்வே பண்ணுவோம் இல்லையா, நம்மளால் இமைகளை தனியாக அசைச்சு அது மூலமாகவே சில உணர்வுகளை கன்வே பண்ண முடியும். அதே மாதிரியான உணர்வுகளை அப்படியே காப்பி பண்ணி நாய்களும் பண்ணுது. இதை குரங்குகளால் கூட, சிம்பன்சியால் கூட கண் இமைகளால் கம்யூனிகேட் பண்ண முடியாது. ஆனால் அதுங்களுக்கு அந்த மாதிரியான ஒரு மசில்ஸ் வளர்ந்துருக்கு, பரிணாம வளர்ச்சியில் வளர்ந்துருக்கு, அது மூலமாக அதுங்க கம்யூனிகேட் பண்ணுது. ஆனால் இதை ஓநாய்களாலையும் பண்ண முடியாது அப்படின்றது தெரிய வந்திருக்கு. அதே மாதிரி இன்னொரு ஆய்வில் நாய்கள் பொதுவாக வாசனை மூலமாக தான் நிறைய இந்த வெளிப்புற சுற்றுச்சூழலை உணரும் அப்படின்றதுனால ஒரு நாயை எம்ஆர்ஐ ஸ்கேனில் அசையாமல் படுக்கிறதுக்கு பழக்கிட்டு அந்த நாய்க்கு ஐந்து விதமான வெவ்வேறு வாசனைகளை கொடுத்து பார்க்குறாங்க. அதில் மற்ற வாசனைகளை கொடுக்கும்போது அதுங்களோட மூளையில் என்ன மாற்றம் நேருதுன்றதை பார்க்கும்போது மற்ற வாசனைகளுக்கு அந்த மூளையில் பெரிய அளவுக்கு எந்த மாற்றம் நேரலை. ஆனால் அவங்களோட அந்த ஓனரோட வாசனையை கொடுக்கும்போது மட்டும் அந்த ஓனர் வாசனையை முகந்ததுக்கப்புறம் அந்த மூளையில் பல பாசிட்டிவான மாற்றங்கள் வரதை கவனிச்சிருக்காங்க. குறிப்பாக கவுடேட் நியூக்ளியஸ்ன்ற மூளையோட பாசிட்டிவான ரிவார்டை கொடுக்கக்கூடிய பகுதி அந்த ஓனரோட வாசனையை கொடுக்கும்போது ஆக்டிவேட் ஆகுது அப்படின்றத கவனிச்சிருக்காங்க. அதே மாதிரி சில எமோஷன்ஸை கன்வே பண்ணக்கூடிய ஒரு சில சவுண்டை, சத்தத்தை ப்ரொடியூஸ் பண்ணும்போது அதுக்கு மனிதனோட மூளையும் நாய்களோட மூளையும் ஒரே மாதிரி செயல்படுது, ஆடிட்டரி கார்டெக்ஸ் அப்படின்ற அந்த பகுதி செயல்படுது அப்படின்றது தெரிய வந்திருக்கு. அதே மாதிரி நாய்கள் தன்னோட கூட்டாளிகளோட, சக நாய்களோட, தனக்கு ரொம்ப பிடித்த நாய்களோட இருக்கும்போது ஆக்சிடோசின் அதிகமாக சுரக்குது. அதே மாதிரியே அதே ஆக்சிடோசின் அவங்களுக்கு பிடித்த மனிதர்களோட இருக்கும் போதுமே சுரக்குது அப்படின்னு தெரிய வந்திருக்கு. உங்களுக்கு நீங்கள் புரிஞ்சிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னென்னா, நாய்கள் இன்னொரு நாயோட சேர்ந்து இருக்கிறதுக்கு, அன்பாக இருக்கிறதுக்கு காரணம் உணவு கிடைக்குன்றதுக்காக இல்லை. அந்த இன்னொரு நாயோட சேர்ந்து இருக்கும்போது தனக்கு சந்தோஷமாக இருக்குது, நமக்கு அன்பு கிடைக்குது, அன்பை நம்மளால் வெளிப்படுத்த முடியுதுன்றதுக்காக தான். அதே ஆக்சிடோசின்ற ஹார்மோன் மனிதர்களோட இருக்கும்போது சுரக்குது அப்படிங்கும்போது அதுங்க உணவுக்காக தான் நம்ம கூட பழகுதுன்னு எப்படி சொல்ல முடியும்? அதனால் கிட்டத்தட்ட நாற்பதாயிரம் ஆண்டுகளாக நம்மளோட தேவைக்காக, நாம் வேட்டையாட போகும்போது நம்மளோட பாதுகாப்புக்காக, சில நேரங்களில் அன்புக்காகன்னு நாம் எடுத்து வளர்த்த நாய் இனங்களை இப்போது செலக்டிவ் ப்ரீடிங் மூலமாக வெளிநாட்டில் உருவாக்கப்பட்ட அந்த நாய்களோட அழகுக்காக, கௌரவன்றதுக்காக அதுங்களை கொண்டு வந்து வளர்க்க ஆரம்பித்து நம்ம நாட்டில் இருந்த நாய்களை தெரு நாய்களாக மாற்றி தெருவில் விட்டு அதுங்களை கண்டுக்காமல் விட்டது நாம தான் அப்படின்றதுனால அதுங்களோட இந்த நிலைக்கு இப்போ அதுங்க இந்த நிலையில் வந்து நிற்கிறதுக்கு காரணமும் நாம தான்ற ஒரு குற்ற உணர்வோடையே அதுங்களோட எண்ணிக்கையை கட்டுப்படுத்துறத, அதுங்களுக்கு எந்த பாதிப்பும் வரக்கூடாதுன்றதுக்காக எடுக்கப்படுற நடவடிக்கைகளை ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும்.